வணக்கம். Our thinking is our life. Think positive, stay positive. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி செலுத்துங்கள். நம் எண்ணங்களே நம் வாழ்க்கை. எப்பொழுதும் அதில் தெளிவாக இருங்கள்.
சுயமாக சிந்தி. கழுதையை விற்பதற்காக சந்தைக்கு தந்தையும் மகனும் சென்றனர். அவர்கள் இருவரும் வெகு தூரம் நடந்தே கழுதையை கொண்டு சென்றனர். அப்போது அவர்கள் இருவரையும் வழியில் பார்த்த ஒருவர், கழுதையின் மீது யாராவது ஏறிப் போனால் என்ன? ஏன் வேகாத வெயிலில் இப்படி நடந்து செல்கிறீர்கள் என்றார். உடனே இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொண்டனர். அப்பொழுது தந்தை தன் மகனை கழுதையின் மேல் உட்கார வைத்து நடக்க ஆரம்பித்தார். தூரத்தில் வேறு ஒருவர் இவர்களைப் பார்த்து, வயதில் பெரியவரை இப்படி வேகாத வெயிலில் நடக்க விட்டு சிறுவன் சொகுசாக கழுதையின் மேல் ஏறிப் போவது நியாயமா என்றார். இதனைக் கேட்ட சிறுவன் உடனே கழுதை மேலிருந்து இறங்கி தன் தந்தையை கழுதையின் மேல் உட்காரச் சொன்னான். அதற்கு தந்தை, இல்லை வேண்டாம் நீயே உட்கார்ந்து கொண்டு வா என்றார். சிறுவன், இல்லை வேண்டாம் தந்தை, நீங்கள் சற்று தூரம் உட்கார்ந்து கொண்டு வாருங்கள் என்றான். சற்று தூரம் சென்றதும் அவர்களைக் கண்ட பெண் ஒருத்தி, சின்னப் பையனை நடக்க விட்டு அப்பா சவாரி செய்வது ரொம்ப அநியாயம் என்று விமர்சித்தாள். உடனே சிறுவனையும் கழுதையின் மீது ஏற்றிக் கொண்டார் தந்தை. இனி யாரும் தங்களை விமர்சிக்க வாய்ப்பில்லை என நம்பினார். சற்று தூரம் சென்றதும் அவர்களைக் கண்ட சாமியார் ஒருவர், அநியாயம் செய்கிறீர்களே, வாயில்லா ஜீவன் மீது இருவரும் சவாரி செய்வது மகா பாவம் என்றார். இதனைக் கேட்ட தந்தையும் மகனும் கழுதையின் மேலிருந்து இறங்கினர். நாம் என்னதான் செய்வது? என்னடா உலகமிது? என்ன செய்தாலும் பழிக்கிறதே என அவர்கள் இருவரும் வருத்தப்பட்டனர். இவர்களைப் போல செயல்படக்கூடாது. சுயமாக சிந்தித்தும் நியாயமாக தோன்றுவதை பின்பற்ற வேண்டும். மற்றவர்கள் கூறும் விமர்சனத்தை காதில் போட்டுக் கொள்ளாமல் நமக்கு நியாயமாக தோன்றுவதை சுயமாக செய்ய வேண்டும். இல்லையெனில் இவர்களைப் போல மற்றவர்களுக்காக செய்யும் செயலை மாற்றிக் கொள்ள வேண்டும். இதுவே அவர்கள் மற்றவர்களின் விமர்சனத்தை காதில் போட்டுக் கொள்ளாமல் சென்றிருந்தால் சீக்கிரம் சந்தைக்கு சென்று கழுதையை விற்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பியிருப்பனர். எனவே அனைவரும் சுயமாக சிந்திக்க வேண்டும். மற்றவர்களின் விமர்சனத்திற்கு செவி சாய்க்கக் கூடாது.
எதுவாக இருந்தாலும் எப்பொழுதும் சுயமாக சிந்தியுங்கள். நம் வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டும். மற்றவர்கள் விமர்சனத்திற்கு மாற்றிக் கொள்ளக்கூடாது. அப்படி மாற்றிக் கொண்டால் நமக்கு சுயமாக சிந்திக்கும் தன்மையே இல்லாமல் போய்விடும். அனைவரும் சுயமாக சிந்தியுங்கள்.
நன்றி. வாழ்க நலமுடன் வளமுடன்.